Pradhan Mantri Awas Yojana மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தனது பட்ஜெட் உரையில் தற்காலிக வீடுகளில் வசிக்கும் மக்களுக்கு ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட்டார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை யூனியன் பட்ஜெட்டில் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா பிஎம் ஆவாஸ் யோஜனா கீழ் மூன்று கோடி கூடுதல் வீடுகள் கட்ட முடிவு செய்யப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் இத்திட்டத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் கோடி செலவிடப்படும். இந்த பட்ஜெட்டில் மிகப்பெரிய தொகை இத்திட்டத்தில் செலவிடப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்பது pmay என்று அழைக்கப்படுகிறது. இது கடன் இணைக்கப்பட்ட மானிய திட்டமாக செயல்படுகிறது. நாட்டில் உள்ள அனைவருக்கும் நிரந்தர வீடு இருக்க வேண்டும் என்பதே மத்திய அரசின் pmay திட்டத்தின் நோக்கமாகும். இத்திட்டத்தில் பயனாளிக்கு நிரந்தர வீடு கட்டித்தருவது அல்லது நிரந்தர வீடு கட்டுவதற்கு அரசு நிதியுதவி வழங்குகிறது. pmay திட்டத்தின் கீழ் கடந்த பத்து ஆண்டுகளில் ஏழை குடும்பங்களுக்கு மொத்தம் நான்கு புள்ளி இரண்டு ஒன்று கோடி வீடுகள் கட்டப்பட்டுள்ளன என்று புள்ளிவிவரங்கள் காட்டுகிறது. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனாவில் இரண்டு வகைகள் உள்ளன. முதலாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமப்புறம் மற்றும் இரண்டாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா நகர்ப்புற. அதன் பெயரிலிருந்து தெளிவாகிறது, இது முறையே கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களுக்கு செயலாக்க செய்யப்படுகிறது. pmay அண்ட் பலன்கள். தற்காலிக வீடுகளில் வசிக்கும் மக்கள் நிரந்தர வீடுகளை பெற pmay திட்டம் உதவுகிறது. ஒருவருக்கு நிலம் இருந்தால் அவர் வீடு கட்ட இத்திட்டத்தின் மூலம் நிதி உதவியும் எடுக்கலாம். இத்திட்டத்தின் கீழ் அரசு வீட்டுக் கடனுக்கு மானியம் வழங்குகிறது. மானியத்தின் அளவு வீட்டின் அளவு மற்றும் வருமான அளவை பொறுத்தது. இந்த திட்டத்தின் கீழ் குறைந்த வட்டி விகிதத்தில் வீட்டுக்கடன் வழங்க வங்கிகள் ஊக்குவிக்கப்படுகின்றன. pmay திட்டத்தின் கீழ் வீட்டுக் கடனுக்கான அதிகபட்ச திருப்பிச் செலுத்தும் காலம் இருபது ஆண்டுகள். pmay and பலனை யார் பெறுவார்கள்? விண்ணப்பதாரர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் வயது பதினெட்டு அல்லது அதற்கு மேற்பட்டதாக இருக்க வேண்டும். பதினெட்டு லட்சம் ரூபாய் வரை ஆண்டு வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு இந்த திட்டம். இந்த திட்டத்திற்கு தகுதியான நபர் இந்தியாவின் எந்த பகுதியிலும் நிரந்தர வீடு வைத்திருக்க கூடாது. குடும்பத்தில் யாருக்கேனும் அரசு வேலை இருந்தால் அவருக்கும் இத்திட்டத்தின் பலன் கிடைக்காது. இடபிள்யூஎஸ் உடன் தொடர்புடையவர்களின் ஆண்டு வருமானம் மூன்று ரூபாய் லட்சத்திற்கும் குறைவாக இருக்க வேண்டும். பிஎம்ஏவாய்க்கு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்: விண்ணப்பதாரரின் அடையாள அட்டை, முகவரிக்கான சான்று, வருமான சான்று, சொத்து ஆவணங்கள் ஆகும். எப்படி விண்ணப்பிக்க முடியும்? pmay திட்டத்தின் பலன்களை பெற ஒருவர் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் ஆகிய இரு வழிகளிலும் விண்ணப்பிக்கலாம். ஆஃப்லைனில் விண்ணப்பிக்க நீங்கள் அருகிலுள்ள பொது சேவை மையத்திற்கு செல்ல வேண்டும். அதே நேரத்தில் நீங்கள் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா H T T P முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு pmayg dot N I C dot I N முன்சாய்கோடு மூடும் பிறை அடைப்புக்குறி அதிகாரப்பூர்வ போர்ட்டல் மூலமோ ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம்.